ப்ளவுஸ் தைக்கும் பொழுது பிசுறு வராமல் ஓவர்லாக் போடாமல் எப்படி தைக்கலான்னு பார்த்துடலாமா? நான் வந்துட்டு சாதா ப்ளவுஸுக்கு 100 ரூவா வாங்குகிறேன், லைனிங் ப்ளவுஸுக்கு 200 ரூவா வாங்குகிறேன். ஆனால் ஓவர்லாக் போடுறதுக்கு 15 ரூபா வாங்குறாங்க எங்கள் ஊரில். அந்த 15 ரூபாயை நம்ம மிச்சம் பண்ணோன்னா இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா நமக்கு தைக்கிற தைக்கூலி 200 ரூபா நமக்கு அப்படியே ஃபுல்லாகவே கிடச்சிரும். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஊரில் ஓவர்லாக்லாம் எவ்வளோ வாங்குறாங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ப்ளவுஸு கை ஏற்றும் பொழுது நல்ல துணியும் லைனிங் துணியும் ஒன்றா வச்சு தான் ஏற்றுவோம். அப்படி ஏற்றாமல் கையை ரெண்டுமே வந்து பிரித்து பிரித்து நம்ம வைக்கணும். லைனிங் துணி பக்கம் இருக்கிறத லைனிங் துணி மேலே லைனிங் துணி பக்கமும், நல்ல துணி இருக்கிறத நல்ல துணி பக்கமும் வச்சு எப்பொழுதும் போல் நம்ம ரெண்டு தையல் நல்லா ஸ்ட்ராங்காகவே போட்டுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தையல் வந்துட்டு உள்ளே போயிருக்கும். லைனிங் துணி கீழேயும் நடுவில் தையலும் மேல் பகுதி மேலே துணியும் இருக்கும். நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு எப்பவும் போல் கையை வந்துட்டு நம்ம மடித்து தைச்சிக்கலாம். இந்த மெத்தடில் தைச்சிங்கன்னா பிசுறு தெரியாது. அடுத்தது இடுப்பு சைடு. இடுப்பு சைடும் அப்படி தான் நேர் தையல் போடும்பொழுது பிசுரே இல்லாமல் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல பகுதி பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு நம்ம விட்டுட்டு ரஃப்பாக ஒரு தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் இருக்கும், பிசுரே தெரியாது. அதே சமயம் நம்ம ஓவர்லாக்கும் போட தேவையில்லை. நம்ம தைக்கிறது என்னவோ 100 ரூவா 120 ரூபா தான் நம்ம தைக்கிறோம். நான் வந்து சாதா ப்ளவுஸுக்கு 100 ரூவா வாங்குறேன், கிராஸ் கட்டிங்க்கு 120 ரூபா வாங்குறேன். அது நமக்கு முழுசாக நம்ம கை கிடைக்குன்னா நம்ம மிஷினில் எல்லாமே இந்த மெத்தடில் நம்ம தைச்சிக்கிட்டு வந்தோம்னா முழுசாகவும் நம்ம கைக்கு காசு வந்துடும், பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.